புதுக்கோட்டையில் கபடி வீரர் மயங்கி விழுந்து பலி. புதுக்கோட்டை மாவட்டம் பெருமநாடு அருகே உள்ள மேட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் தங்கராஜ் மகன் யோகேஸ்வரன், வயது பத்தொன்பது. இவர் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் பி ஏ படித்து வருகின்றார். இந்நிலையில் அன்னவாசல் அருகே மாங்குடியில் நேற்று கபடி போட்டி நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வீரர்கள் பங்கேற்றனர். அப்போது யோகேஸ்வரன் திடீரென மைதானத்தில் மயங்கி விழுந்தார். அதையடுத்து அவரை சக வீரர்கள் மீட்டு அன்னவாசல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் கபடி வீரர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். இது தொடர்பாக அன்னவாசல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் அனுமதியின்றி கபடி போட்டி நடத்திய மாங்குடியைச் சேர்ந்த அராபுதீன், ரியாஸ்கான், ஆண்டனி, பழனி பாரதி, பசீர் அலி ஆகிய ஐந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.